ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கோ எங்களை தோட்டம் இன்றைக்கு ஒரு அப்டேட் பார்ப்போம். தோட்டத்தில் கொஞ்சம் சின்ன செடியெல்லாம் இருந்தது, எல்லாமே வச்சுருந்தேன் நாங்கள். அப்போ தான் வேண்டி கன்றுகள் வச்சுருந்தது, விதை போட்டிருந்தது. இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கும் அந்த கண்டெல்லாம் நிலமெல்லாம் சாரி போட்டு பசலை மண் போட்டு கொஞ்சம் தண்ணி அடித்து விட்டுருக்கேன். மழை வர மாதிரி இருக்குது, அதனால தான் அதுக்கு மட்டும் வடிவாக தண்ணி அடித்து விட்டுருக்கு. பசலை மண்ணுகளை போட்டு தண்ணி அடித்து விட்டுருக்கார். பாருங்கோ, அன்றைக்கு பார்த்தீங்களா புடலங்கொடியை எப்படி இருந்து சின்னதாக இருந்து பாருங்க. இப்போ கொடி நல்லா வர வலிக்கிட்டுடுது. பைத்தங்கொடி வந்திருக்கு, இதுக்குள்ளே பைத்தங்கொடியும் வச்சுருக்கோம். இதுக்குள்ளே பாருங்க பைத்தங்கண்டு இந்த அதே மாதிரி தான் இதுக்குள்ளே இருக்குது. கத்தரியோடு சேர்ந்த மாதிரி ரெண்டு ரெண்டு போட்டு விட்டுனாங்க, வந்துட்டுது. இங்க பாருங்க கத்தரி பூ பூத்துட்டுது. பாருங்க மிளகாயை பாருங்க, மிளகாய் செடியை பாருங்க, மிளகாய் காய்ச்சிட்டுது பாருங்க. பார்த்தீங்களா மிளகாயை, மிளகாய் வந்துட்டுது, மிளகாய் நல்லா காய்ச்சிட்டுது, பூவெல்லாம் பூத்து கிடக்குது. மிளகாய் செடி பாருங்க, எல்லா செடியில நல்லா பூ பூத்துருக்கு. மிளகாய் எல்லாம் வர வலிக்கிட்டுட்டு பாருங்க. எல்லாம் பசலை மண் போட்டு தண்ணி அடிச்சு விட்டுருக்கேன். ஏன்னா மழை மூடமாக இருக்குது, இப்போ மழை வரப்போகுது. அப்போ அந்த செடிக்கு மட்டும் எல்லாம் போட்டு பசலைகள் போட்டு தண்ணி அடித்து விட்டுருக்கு. பாருங்க பாருங்க கத்தரி பூவை பாருங்க, கத்தரி பூத்துருக்கு. கத்தரி பூ, கத்தரி பூவை பாருங்க, கத்தரி பூத்துட்டுது. இனி அடுத்த முறை காய் காய்ச்சிரும். அப்புறம் உங்களுக்கு ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். பாருங்க எல்லாத்தையும் எல்லாம் பூ பூத்துட்டுது, கத்தரி பூ பூத்துட்டுது. இனி அடுத்த முறை நாங்கள் கத்திரிக்காயோட வீடியோ போடுவோம். இதில் பாருங்க, ஒரு சின்ன ஒரு வீடியோ தான் உங்களுக்கு எங்களோட தோட்டத்திற்கு அப்டேட் பண்ணுவோம்னுட்டு தான் அன்றைக்கி சொல்லியிருந்தேன், நான் உங்களுக்கு சொல்லுவேன். இது ஸ்ரீலங்காவில் இருந்து வந்த விதை. இது முருங்கை மரம், காய் முருங்கை, அதாவது முருங்கைக்காய், அது முருங்கை மரம். பாருங்க முருங்கை மரத்தை வளர்ந்துட்டுது, டெண்டு இருக்குதுல. அதே மாதிரி தெங்கல புடலங்கொடி, அதே மாதிரி இந்த பாருங்க புடலங்கொடி தான் பாருங்க. அதே மாதிரி அதில் ரெண்டு முருங்கை, இதில் ஒரு முருங்கை மரம். முருங்கைக்காய் இனி அடுத்த வருஷம்தான் காய்க்கும். ஆனால் இப்போ வச்சிருக்குது முருங்கைக்காய். பாருங்க இதில் ஒரு முருங்கை மரம் பார்த்தீங்களா? இத்தாலியிலே முருங்கை மரம் வச்சிருக்கிறோம். பாருங்க ஒரு அப்டேட் தான். பாருங்க முருங்கை மரம் வந்துட்டுது. இனி அடுத்தடுத்த வருஷம்தான் இனி இந்த முறை இந்த வருஷம் கொஞ்சம் மரம் ஆயிடும். வாங்க அங்காலையும் பார்ப்போம், அங்கால வச்சது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
இங்கே பாருங்க, எல்லாம் கார் போகிறதுக்காக வசதியாக போட்ட சல்லிக்கல்லுகள் பாருங்க. என் தோட்ட நிலம் தானே, அப்போ அதுக்கேற்ற மாதிரி போட்டு விட்ருக்கு. இதெல்லாம் புல்லுகள் வராது மேலே. ஏன்னா அப்புறம் கார் வசதி போய் வர வசதி இல்லாமல் இருக்கும். பாருங்க கோவாயை பாருங்க. நாங்கள் கோவா சின்ன கண்டா வச்சுருந்தாங்க, உள்ளுக்கு லீக்ஸ் வச்சுருந்தாங்க. பாருங்க கோவாய, கோவா வரப்போகுது. நல்லா கோவா நல்லா விளைஞ்சிருக்கு பாருங்க. கோவாயிலேயே பார்த்தீங்களா அவ்வளோ பெருசாக இருக்குண்டு. உள்ளுக்க லீக்ஸ் இருக்குது. அதோட இந்த புல்லுக்கு வந்துட்டே நாங்கள் கீரை போட்டுனாங்க. அப்போ கீரைக்குள்ளே கீரையை இருக்கா எடுத்துட்டு பிடுங்கி எடுத்துட்டு அப்புறம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டா சரி. பாருங்கள் கீரையை நாங்கள் ஒருக்கா கறிக்கு காய்ச்சிட்டோம். கீரை பிடுங்கி பாருங்க. கோவாயை பார்த்தீங்களா? எனக்கு களை பிடுங்கணும் இதுக்குள்ளே. ஏன்னா கொஞ்சம் கீரைகள் நிற்கிறதால கொஞ்சம் பிடுங்கி போட்டு அதுக்கப்புறம் இந்த புல்லுகளை இருக்கா பிடுங்கி விடலாம். ஏன்னா கீரையும் சேர்த்து பிடுங்க பட்டுரும். பாருங்கள் லீக்ஸை பார்த்தீங்களா? லீக்ஸ், கோவா எல்லாம் ஒன்றா தான் இதுக்குள்ள கிடையாது. கீரை, கோவா, லீக்ஸ் மூன்றும் இருக்குது இதுக்குள்ளே. இந்த சின்ன கண்டா வேண்டி வச்சுனாங்க. நான் முதல்ல ஒரு அப்டேட் பண்ணியிருந்தேன் நான். அப்போ சின்னனாக இருந்தது கோவா கண்டு பாருங்க. இப்போ முளைச்சிட்டது. உள்ளுக்க கோவா விரியுது, கோவா வருது பாருங்க. இலிய பார்த்தீங்களா? சரி வாங்க அங்கால பார்ப்போம். இதுக்குள்ள கீரையும் கிடக்கு, முளைக்கீரை. அப்போ அந்த கீரையும் இருக்கா பிடுங்கிட்டு தான் இந்த கொடியல் கொஞ்சம் இந்த தடியில் சுற்றி விடணும். ஏன்னா கீரையும் போட்டிருக்கோம் இதுக்குள்ளே. பாருங்க கீரையெல்லாம் முளைக்கீரை பாருங்க, பைத்தங்கொடி. இது மற்ற கீரை பார்த்தீங்களா? கீரை போட்டிருக்கு இதுக்குள்ளே, கீரை நிற்கிது. இதுவும் வாரக்கிழமை கீரையெல்லாம் பிடுங்கிட்டு எனக்கு பைத்தங்கொடியை அப்படியே தடியில் சுற்றி விட்டா சரி. பாருங்க கீரை போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா? கீரையை பைத்தங்கொடிக்குள்ள கீரை நிற்கிது பார்த்தீங்களா? பைத்தங்கொடிக்கு தடியெல்லாம் நட்டுருக்கு. அப்படியே பாருங்க கிரேப்ஸ் கொடியை பாருங்க. அப்போ நீங்கள் பூ பூத்திருந்தது கிரேப்ஸ்.
இப்போ பாருங்க, காயெல்லாம் வந்துட்டுது. கிரேப்ஸ் காய் காய்ச்சிட்டுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, கிரேப்ஸ் வந்துட்டுது. நல்லா பூ பூத்து காய்ச்சிருக்கு பாருங்க. பார்த்தீங்களா எங்களோட கிரேப்ஸ் வந்தல பாருங்க. கிரேப்ஸை அப்போ பூத்துருந்தது, இப்போ பாருங்க எல்லாம் காய் காய்ச்சிருக்கு கிரேப்ஸ். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா கிரேப்ஸை காய் காய்ச்சிருக்கு பாருங்க. பந்தலை நல்ல காய் காய்ச்சிருக்கு பாருங்க, எப்படி இருக்குண்டு. இனி அடுத்தடுத்த மாதம் பாருங்க எப்படி இருக்குண்டு உங்களுக்கு அப்போ நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ ஒரு சின்ன ஒரு அப்டேட் தான், தோட்டம் எப்படி இருக்குண்டு பார்த்தீங்களா? வாங்கோ, கிரேப்ஸ் பந்தலம் பார்த்துட்டோம் பார்த்தீங்களா? கிரேப்ஸ் பந்தலை அப்போ கொஞ்சம் பூ பூத்துருந்தது முதல் இதில், இப்போ நல்லா காய் காய்ச்சி நல்லா காய் வந்துட்டுது பார்த்தீங்களா? எங்களுக்கு தேவையான தோட்டம் தான் வைக்கிறோம் நாங்கள். வீட்டு தேவைக்கு தான் தோட்டம் வைக்கிறோம் நாங்கள் இத்தாலியில் எங்களோட வீட்டில். பாருங்க, இதில் சின்ன பாத்தி போட்டு இதில் பீட்ரூட் வச்சிருக்கு. இப்போ தண்ணி அடித்து விட்டுருக்குது. இந்த பசலை மண்ணெல்லாம் போட்டு தண்ணி விட்டுருக்கார் பாருங்க பீட்ரூட்டை. பார்த்தீங்களா? இங்கே வாழை மரம் அண்டைக்கு சின்ன இன்னும் கொஞ்சம் பெருசாகிட்டுது பார்த்தீங்களா? வாழைய ரெண்டு முண்டியில் வந்துட்டு. இப்போ இதில் லீக்ஸும் கீரையும் போட்டிருக்கு பாருங்க. நல்லா காற்றடிக்குது. பசலையெல்லாம் போட்டு தண்ணி அடித்து விட்டுருக்குறோம். ஏன்னா மழை வந்தால் பிறகு எல்லாம் கணக்க பசலையெல்லாம் கொஞ்சம் ஊறட்டும் முதலே தண்ணி அடித்து விட்டுருக்கார் பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த எங்களோட வீட்டு தோட்டத்தில் வீடியோ அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி அடுத்த முறை இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு எங்களோட தோட்டத்து காயெல்லாம் கத்தரி எல்லாம் காய்ச்சிடும். அப்போ உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போ ஒரு சின்ன அப்டேட் தான் என்னமா இருக்குன்னு எங்களோட தோட்டம். முருங்கை தான் நல்லா வளர்ந்து கொண்டிருக்கு பாருங்கள். Okay friends, bye bye friends.